وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على أما بعد. قال الله تعالى في كلامه القديم: واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, இன்று சுபஹ் தொழுகையிலே ஓதப்பட்ட வசனங்களில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பனி இஸ்ரவேலர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த முன் வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள், அவர்கள் அந்த முன் வேதங்களின்படி வாழாமல் இந்த குர்ஆனையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் செய்து கொண்டிருந்த அந்த விஷமத்தனங்கள், பிறருக்கு அவர்கள் நல்ல விஷயங்களை சொல்வது போல் சொல்வார்கள், ஆனால் அவர்கள் அதை செய்வது கிடையாது. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, நீங்கள் பிறருக்கு நல்ல விஷயங்களை ஏவுவதற்கு முன் நீங்கள் அதை செய்வதற்கான முனைப்பில் ஈடுபடுங்கள். அப்படி நீங்கள் முயற்சித்தால் பிறருக்கு சொல்லுகிற அந்த வார்த்தையில் ஒரு தாக்கம் இருக்கும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அந்த பனி இஸ்ரவேலர்கள் அந்த விஷயத்தில் அவர்கள் பூஜ்ஜியமாக இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களிடத்தில் இப்படி கேட்பார், அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சவுன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப். நீங்கள் மக்களுக்கு நல்லது ஏவுகிறீர்கள், ஆனால் அந்த நல்லதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை அப்படியே மறந்து விடுகிறீர்களே. மக்களுக்கு நீங்கள் நல்லதை ஏவுகிறீர்கள், அந்த நல்லதை நாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். நீங்களுமோ வேத வேதத்தை ஓதுகிற நிலையில் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தொடங்குறான். இப்ப இங்கே ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நாம் வந்து பிறருக்கு நல்லதை ஏவுகிறோம் என்று சொன்னால், ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்றோம் என்று சொன்னால் அது ஒரு நல்லதுதான். அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு அப்படி ஒரு நல்ல தன்மையை கொடுத்திருக்கிறான். யஅ்முரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். இந்த உம்மத்திலே உண்டான சிறந்த நபர்கள் யார் என்றால் பிறருக்கு நன்மையை கொண்டு ஏவுவார்கள், பிறரை தீமை விட்டும் தடுப்பார்கள். ஆனால் அந்த நன்மையை கொண்டு ஏவுவதும் தீமையை விட்டும் தடுப்பதும் எப்பொழுது பலன் அளிக்கும், பயன் கொடுக்கும் என்று சொன்னால் அதை நாம் செய்தாக வேண்டும். அந்த நன்மைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். அந்த தீமைகளை விட்டு நாம் முதலில் விலகிக் கொள்ள வேண்டும். அதை கியாமத்து நாளையில என்ன நடக்கும், எப்படியெல்லாம் வேதனைகள் வழங்கப்படும், என்பதை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் காண்பிக்கப்பட்டது. சில சமயம் கனவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்தில் அனுபவிக்கப்படுகிற நரகத்திலே கொடுக்கப்படுகிற தண்டனைகளை அதற்கான காரணங்களையும் அல்லாஹ் தஆலா அறிவித்துக் கொடுத்தார். சில சமயம் மெஹராஜினுடைய பயணத்தின் போது அவர்களுக்கு சில காட்சிகள் காண்பிக்கப்பட்டு அந்த காட்சியிலே சில பல தண்டனைகள், அந்த தண்டனைகளுக்கான காரணங்களை சொல்லப்பட்டது. அப்படி ஒரு முறை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடத்தில் சொல்வார்கள், நான் நரகத்தை காண்பிக்கப்பட்டேன், அதிலே சில ஆட்கள் வேதனை செய்யப்படுகிறார்கள். எப்படிப்பட்ட வேதனை என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய அந்த நெருப்பினுடைய நெருப்பவர்களை சுடுவதனால் அவர்கள் வெந்து போய் அவருடைய உள் குடல், வயிற்றிற்குள்ளே உள்ள குடல் அது வெளியிலே வந்து விழுகிறது. அதை கையில் எடுத்துக்கொண்டவர்கள் அப்படியே சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். திருகையை, அந்த கல் திருகையை சுற்றுவதை போல அல்லது கல்லை சுற்றி திருகை சுற்றுவதை போல இவர்கள் அப்படியே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்த மற்ற மக்கள், அதாவது வெற்றி பெற்ற மக்கள், அவரிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் சொல்வதை கேட்டுதானே நாங்கள் திருந்தினோம், நீங்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் ஈமான் கொண்டோம், நீங்கள் சொல்வதை கேட்டு நாங்கள் தொழுகை உட்பட பல அமல்களை செய்தோம், ஆனால் நீங்கள் இங்கே வேதனை செய்யப்படுகிறீர்கள் எப்படி என்று கேட்கிறார்கள். நாங்க வந்து நீங்க சொன்னீங்கன்னு கேட்டோம் கொண்டோம், வாழ்க்கையை திருத்திக் கொண்டோம், சாலியான அமல்களை செய்து கொண்டோம், ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டோம், இதை இப்பொழுது வெற்றியை பெற்றுட்டோம். ஆனால் நீங்கள் எவ்வளவு பெரிய ஆட்கள், எங்களுக்கு நீங்க நல்லதை ஏவுனீங்க, தீயதை தடுத்தீங்க, இங்கே கிடக்கிறீங்களே என்ன காரணம்? அப்போ அந்த மக்கள் சொல்வார்கள், நாங்கள் உங்களுக்கு நல்லது ஏவினோம், ஆனால் நாங்கள் அதை எடுத்து செய்யாமல் விட்டுட்டோம். நாங்கள் உங்களுக்கு நல்லது ஏவினோம், நாங்க எங்க வாழ்க்கையில் அதை எடுத்து செய்யல. அதே மாதிரி உங்களை நாங்கள் தீமை விட்டு தடுத்தோம் தடுத்தோம் அதை நாங்கள் செய்து வந்தோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கியாமத்துல சொர்க்கத்தையும் அல்லாஹ் தஆலா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்திருக்கிறார், நரகத்தையும் காண்பித்திருக்கிறார். நரகத்தில் உண்டான வேதனையில் இப்படி ஒரு பிரிவிலே வேதனை என்று சொன்னால், இந்த உலகத்தில் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபின் வழியாகவும் நமக்கு சொல்லித் தருகிறான். யூதர்களுடைய வாழ்க்கையை நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸக்கும், நீங்கள் உங்களை மறந்துவிட்டு மக்களுக்கு நல்லது ஏவுகிறீர்களா? ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் வைக்கிறோம். நாம் ஒன்றை பிறருக்கு சொல்வதற்கு முன்னால் ஒரு நல்ல காரியத்தை, உதாரணமாக தொழும்படி நாம் பிறரை சொல்கிறோம், அல்லது நோன்பு உட்பட பல அமல்களை பற்றி ஆர்வம் ஊட்டுகிறோம், அல்லது தர்மம் கொடுக்கும்படி அவர்களை நாம் தூண்டுகிறோம் என்று சொன்னால், அதற்கு முன்பு நம்மிடத்தில் அது இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்கும்.
வெறுமனே வார்த்தைகள் மட்டும் வந்து அந்த சொல்லக்கூடிய நபருடைய வாழ்க்கை பூஜ்ஜியமாக இருந்தால் வார்த்தை நன்றாக இருக்கும், வார்த்தை ஜாலங்கள் இருக்கும், ஆனால் அது கேட்கக்கூடிய நபருடைய உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. நபிமார்கள், இறை நேச செல்வர்கள் எல்லாம் மக்களை நேர்வழிப்படுத்தினார்களே, அது எப்படி சாத்தியமானது? அவர்களும் நம்மை போல ஆட்கள், மலக்குகள் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களும் இந்த துனியாவிலே மனைவி, மக்கள், வேலை வெட்டிகள் என்றெல்லாம் வாழ்ந்தார்கள். வலிமார்கள் அவர்களும் இந்த துனியாவிலே பல்வேறு வகையான சோதனைகள், பல்வேறு வகையான அலுவல்களுக்கு மத்தியில் வாழ்ந்தார்கள். ஆனால் மக்களை நேர்வழிப்படுத்தினார்கள். அது எப்படி சாத்தியமானது? அவர்களின் வார்த்தையிலே ஒரு தாக்கம் இருந்தது. அந்த தாக்கம் எங்கிருந்து வந்தது? அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அதை அமல் செய்து வந்தார்கள். அதனால் நாம் ஒரு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளலாம். என்னால் எவ்வளவு அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு செய்வேன். அதை செய்து கொண்டிருக்கிற போது பிறருக்கு நான் அதை கொண்டு ஏவுவேன். முதலில் நாம் பத்து ரூபாயை, ஐந்து ரூபாயை, ஒரு ரூபாயை, இரண்டு ரூபாயை தர்மம் செய்யக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கிவிட்டு அதன் பலனை நாம் அனுபவிப்போமா இல்லையா? உதாரணமாக நபி அவங்க சொல்வாங்க, தர்மத்தின் மூலம் மனிதனுடைய பொருளில் ஒரு குறையும் ஏற்படாது. வெளிப்படையில் பார்த்தால் தர்மம் செய்கிற போது பத்து ரூபாய் குறைவது போல தெரியும். ஆனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் என்று சொல்கிறார்கள், மா நகஸ மாலு அப்தின் மின் ஸதகத்தின், ஒரு அடியாருடைய பொருள் தர்மத்தின் மூலமாக ஒருபோதும் குறையா குறையவே குறையாது. ஏன்? அல்லாஹ் தான் பன்மடங்காக்கிறானே. பத்து ரூபாய் பத்து ரூபாயை கொடுத்தால் அல்லாஹ் அதை நூறாக மாற்றுகிறார். நூறை கொடுத்தால் அல்லாஹ் ஆயிரமாக மாற்றுகிறார். அப்படின்னு சொல்லும்போது எங்கிருந்து குறையும்? இப்ப நாம தர்மம் கொடுத்து அந்த சுகமான அந்த அனுபவத்தை நாம் அனுபவித்த பிறகு, பரக்கத்தான பொருளாதாரத்தை நாம் அனுபவித்த பிறகு, அல்லது தர்மம் கொடுக்க தொடங்கியதும் பிறருக்கு நாம சொன்னால் அதில் ஒரு தாக்கம். நம்பி தர்மம் கொடுக்கிறது நல்ல பழக்கம், அதனால நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பரக்கத்து உண்டாகும் என்று சொல்வதற்கு ஈஸியாக. இது நல்ல விஷயங்கள். தீயதுன்னு எடுத்துக்கிறீங்களேன், நல்லது நாம எல்லாரும் பெரும்பாலும் நாமளும் செய்யற பிறருக்கு ஏவணும். தீயதிலே பாவங்களில் பிறரை தடுப்பதற்கு முன்னால் நாம் தடுத்து தடுத்து நீங்கிக் கொள்ள வேண்டும் நம்மை நாம். ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம். நாம பாவங்கள் செய்கிறதுனால நம்முடைய பாவங்களுக்கு கூட நாம பிறரை, எப்பா நீ இந்த தப்பு செய்யக்கூடாது, நீ இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அவன் என்ன கேட்பான், வேலை நீங்க மட்டும் அதை செய்வீங்களேன்னு கேட்பான். அப்ப இது வந்து நமக்கும் ஒரு வகையான உளவியல் தாக்கத்தை உண்டாக்கும், அவருக்கும் நம்முடைய சொல்லி எந்த பலனையும் அளிக்காது. அப்ப ரெண்டு விஷயம், பிறருக்கு நன்மையை ஏவுவதற்கு முன்னால் நாம் அந்த நன்மையை செய்யக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கும், பிறரை தீமையை விட்டு தடுப்பதற்கு முன்னால் நாம் அந்த தீமையிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இதெல்லாம் முடியும்.
அட என்னால விலக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து என்ன செய்யக்கூடாது, காரணங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, நாளை கியாமத்து நாளையில வேதனை செய்யப்படக்கூடிய ஆட்கள் அப்படி சொல்வார்கள், நாங்க உங்களுக்கு சொன்னோம் செய்யாம விட்டுட்டோம், உங்களை தடுத்தோம், நாங்க அதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப இந்த குர்ஆனுடைய ஆயத்தும் ஹதீஸிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியும் நமக்கு உணர்த்துகிற உண்மை என்னவென்றால், பிறருக்கு நன்மையை ஏவுவதற்கு முன்னால் நம்மிடத்தில் அந்த நன்மை இருக்கிறதா என்பதை நாம் ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பிறரை தீமை விட்டு தடுப்பதற்கு முன்னால் நாம் அந்த தீமையிலிருந்து விலகி இருக்கிறோமா என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அவசியம் பரந்துன்னு நான் சொல்ல வரல. நாம நன்மை செஞ்சாதான் பிறருக்கு நன்மை கொண்டு ஏவ வேண்டும் அப்படின்னு நான் வந்து கட்டாயப்படுத்தலை. ஆனால் நாம் பிறருக்கு நன்மை ஏவுற அந்த விஷயம் தாக்கம் ஏற்படுத்தணுமா இல்லையா, அவரை நன்மையின் பக்கம் அழைச்சிட்டு வரணுமா இல்லையா, அதுக்கு நாம அதில் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யூதர்களை குறித்து என்ன எச்சரிக்கை விடுக்கிறாரோ அதிலிருந்து நாம் விலகி வாழ்வதற்கும் நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு நேர்வழியை தரக்கூடியதாக இருப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.